WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியுமே வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விநாயகரை வச்சுருக்கோம், அடுத்தது பெருமாள் வச்சுருக்கோம், நம்ம சிவன், அங்காள பரமேஸ்வரி, அவங்க காளி தெய்வம், அவங்கள எல்லா நல்லதையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு வரோம். சுடுகாட்டில் மயானத்தில் எல்லா நல்லதையும் காளி தெய்வத்தை வச்சு தான் பண்ணிக்கிட்டு வரோம். அப்புறம் மாரியம்மா இங்கே பா இல்லை சொல்கிறேன், பாவாடைராயன், மதுரை வீரன், கருப்புசாமி, முனி எல்லா சாமியுமே இங்கே இருக்குது.
ரொம்ப தூரத்துல இருந்து வந்தவங்க யாரு?
இருக்கும்போது எல்லா சாமியும் இருக்கும்போது உங்கள் தெய்வத்தில் கண்டிப்பாக ஒன்று இருக்கும். அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்கள இறக்கி இங்கே தீர்வு தரோம். ரொம்ப தூரத்துலேருந்து வந்தவங்க யாருன்னு கேட்குறீங்க.
வந்தவங்க உங்களை பார்த்தே ஆகணும்னு வந்தவங்களா இருக்காங்களா?
ம் வந்திருக்காங்க. அப்படி எந்த தூரத்துலேருந்து வந்திருக்காங்கன்னா ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க, ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்காங்க. எங்கள் ரெண்டு இடத்து தான் லாங் என்னை தேடி வந்தது. ஒரு ஆறு பேர் வந்திருப்பாங்க.
அவங்க எத்தனை நாள்ல தீர்வு கொடுத்தீங்க?
அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு மூணு நாள்லேயே தீர்வு அடைஞ்சிட்டு தான் போயிருக்காங்க. இங்கே ரூம் போட்டு தங்கி என்னன்னு பா சரி பண்ணி திரும்பவும் பார்த்துட்டு, ஏன்னா திரும்ப போயிட்டு நம்ம தொந்தரவுனா சொல்லிட்டு கோயிலுக்கு கூப்பிட்டா வர முடியாது இல்லையா, அதனால் இங்கே ஸ்டே பண்ணிட்டு திரும்ப இங்கே நல்லா இருக்கு அப்படின்னு க்யூர் பண்ணிக்கிட்டு தான் அவங்க கிளம்புறாங்க. அப்படிதான் இது பண்ணி எனக்கு இந்த கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா க சிலை அமைச்சு கொடுத்ததெல்லாம் இங்கே வந்தோம் வாக்கு கேட்க வந்தவங்க தான். நம்ம கோயிலுக்கு வாக்கு கேட்க வந்து பயன்பெற்றவங்க மட்டும் தான் செஞ்சு கொடுத்தாங்க. சொந்த காசை போட்டு யாரும் நாங்களாம் கட்டலை. இது ஒரு முப்பது வருஷமாக அந்த ஆலயம் இந்த இடத்துல முப் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குது. இதோட இது நம்ம கோயிலோட பரம்பரை பூசாரி குடும்பம்
இரவு நேரத்துல இங்க என்ன மாதிரியான அமானுஷ்யமான சத்தங்கள்லாம் கேட்கும்?
இருக்கு இருக்கு. இங்கே ஆடு மேய்க்கிறவங்கட்டெல்லாம் வந்து கேட்கலாம். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அம்மா பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து எந்திரிச்சு ஒரு தங்கம் மாதிரி ஜொலிச்சுக்கிட்டே போயிருக்காங்க. சரிங்களா? நம்ம கோயிலில் அது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அம்மாவை சச்சிருவா நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா தீர்வு நிறையா இருக்குது. நிறைய பேர் தேடி வராங்க. ஒரே நல்ல தீர்வுங்கிறது காரணம் இதுதான். நாங்கள் மற்ற இடம் சொல்கிறோம், என்ன சொல்கிறது, நாளைக்கு சரியாகும் நாளானைக்கு சரியாகும் அப்படிலாம் சொல்லாத, ஒரு ஆஃப் அன் ஹவர் நாங்கள் செஞ்சு ஆஃப் அன் ஹவரில் சரியாகும்னு சொல்கிறது காரணம் அம்மாவோட சக்தி தான் வந்து எங்கள் சக்தி எதுவுமே இல்லை. அவங்க இருக்கிறனால தான் க்யூர் ஆகுது. சரிங்களா? மலையனூரில் என்ன பவரோ அதே பவரோ அம்மா இங்கேயும் இருக்காங்க. அங்காள அம்மா எங்கெல்லாம் வணங்குறாங்களோ அவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
ஒரு காட்டு நடுவுல இருக்காங்க அவங்க.
ம் அதாவது பயம் இருக்காது.
ஒரு பயம் இருக்குமா இங்க வர்றவங்களுக்கு?
காட்டு நடு, ஏன்னா ஏதோ ஒரு காடு மாதிரி தெரியும், அவ்வளோதான். மற்ற பிள்ளைங்க கோயிலுக்கு வந்துட்டு போனால் சகஜமாயிருது. இப்போ ஒரு சிட்டியில் இருக்கிற கோயிலை பார்த்தா கூட நமக்கு அவ்வளோ ஃபேமஸ் இல்லை, பெருமை கிடையாது. இப்போ ஒரு காட்டில் இருக்கு, இல்லாத உருவாக்குறது தான் பெருமை. அந்த மாதிரி ஒரு காட்டில் ஒரு கோயில் இவ்வளோ பவர் இருக்குன்னா எனக்கே சந்தோஷமாக தான் இருக்குது.
பாம்பு எல்லாம் வருமா?
நான் நிற்கிற இடத்துல கோதுமை நாகம் வந்துட்டு போவோம். நான் ஏழு மணிக்கு இங்கே விளக்கு போடுவோம்னா இங்கேயே இருக்கும். நிறைய பேர் பார்த்துருக்காங்க. பார்த்த சாட்சி இங்கேயே இருக்குது. காலிலே பூந்து போவோம். ஆனால் யாரும் எதுவும் பண்ணுனதில்லை. ஃபர்ஸ்ட்லாம் கொஞ்சம் தைரியமாக படுத்துக்குவாங்க ஆலயத்தில். இப்போல்லாம் கொஞ்சம் பாம்பை கண்ணில் பார்த்தனால படுக்க பயப்படுறாங்க, உட்காந்துருப்பாங்க. நைட்டில் இங்கெல்லாம் போக்கஸ் கட்டிடுவோம், பூஜைனா போக்கஸ் கட்டிடுவோம், இங்கே உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி குழந்தை வரலாம் பார்த்தீங்கன்னா அம்மா இது வரைக்கும் எதுவுமே ஃபெயிலியர் இல்லை. அப்படிலாம் குழந்தை வரம் கொடுக்கும்போது இங்கேயே பார்த்தீங்கன்னா வேண்டுதல் போட்டு இங்கேயே முப்பூசு அன்னதானம் போ அன்னதானம் எல்லாம் இங்கேயே போட்டுடுறாங்க அவங்களுக்கு.
ம்.
அதனால அவங்களாம் பியூராக நம்பி வரலாம்.
நீங்க பார்த்ததுலேயே ரொம்ப கஷ்டமான பேய் ஓட்டுனது யாருக்கு? ரொம்ப நாளா போகாம இருந்து.
போகாமல் இருந்ததெல்லாம் சொல்ல சொல்ல முடியாது. எல்லாத்தையுமே நான் விரட்டி அடிச்சிருவேன், ஈஸியாக விரட்டிடுவேன். ஆனால் அது என்ன டார்ச்சர் பண்ணுறது எனக்கு கஷ்டம். ஒரு ஒன்றும் நான் இங்கே சரி பண்ணிட்டு போயிடுவேன். அது என் வீடு தேடி வந்து அவங்கள்ட்ட போக முடியாது, தடுத்துருவேன் தடுத்துருவேன் தடுத்து அந்த மாதிரி கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவேன். சீட்டோ எந்திரம் எல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே நுழைய மாதிரி அம்மா காளியை வச்சு அவங்களுக்கு எல்லாம் சகலமும் செஞ்சு தான் அனுப்பிச்சி விட்றேன். தெய்வத்தை கூட அனுப்பிச்சி விட்ருவேன். இப்போ அவங்க என்ன பண்ணும், இப்போ இவ்வளோ நாளாக அவங்க உடம்புல இருந்துட்டு நீங்கள் போய் பார்க்கும் அவங்க வீட்டுக்கு உள்ளே நுழைய முடியல, அவங்க உடம்புக்குள்ளே நுழைய முடியலும் போது யார் இது பண்ணா அப்படின்னு என்ன தேடி வரும். இந்த இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னா எடுக்கிறவனை தாக்கணும்னு தான் ஏவலாக இருந்தாலும் செய்வனா இருக்காது, எடுக்கிறவனை தாங்கிட்டுன்னு தான் செய்வாங்க.
ஏவல் செய்வேன் எப்படி ஒருத்தரை வச்சு பண்ணலாம்?
ஏவல் கண்டிப்பாக செய்வனுங்கிறது பார்த்தீங்கன்னா அது நம்ம செய்யறதில்ல, ஆனால் செய்கிற முறையெல்லாம் தெரியும்.
அவங்களோட பொருள் ஏதாவது வேணுமா?
வேறவங்க அது தல் தலம் த தலைமுடி நகம் முடி தான் மெயின்.
ஒருத்தரோட தலைமுடி வச்சு பண்ணலாமா?
ஏன்னா ஒரு பேய் உக்காந்தாலும் எது உக்காந்தாலும் முடியல. இப்போ நான் ஏவல் எடுத்தேன் பார்த்தீங்களா, ஏவல் எடுக்கும்போது முடியில நூல் கட்டி அதை அறுத்து தான் அந்த பொம்மையில அந்த முடியை எடுத்து போட்டு பண்ணுவேன். ஏன்னா முடியில தான் அது விஷயமே. பேய் உக்காந்தாலும் முடியை தான் எடுத்து கொடுக்கும். அந்த மாதிரி முடி உச்சி முடி இருந்தால் எது வேணாலும் ஒரு ஒரு ஆளை சர்வநாசமாகவே அழிக்கிறானுவ, அது தப்பு சரிங்களா. ஆனால் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
இப்போ பொதுவா இந்த ஏவல் பில்லி சூன்யம்லாம் சொந்தங்களுக்குள்ளேயே இப்ப வச்சுக்கிறாங்க.
ஆமாம் கண்டிப்பாக பொறாமை தான், வேற என்ன காரணம்?
ஆ.
எல்லாம் பொறாமையில தான் வச்சிட்டு இருக்காங்க.
ஆ. இது எதனால இந்த மாதிரி பண்றாங்க?
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அடுத்தவன் ஏதாவது வசதியாக இருந்தால் நம்ம கண்ணுக்கு தெரியாது, பார்த்துட்டு போயிட்டு இருப்போம். இது சொந்தக்காரன் வீட்டில் ஒரு க ஸ்கூட்டி நின்னா பொறாமை ஏற்படும். அடுத்த நாள் கார் நின்னா இவன் அவன் பெட்ரோல் போடுறானா இல்லையா, இவன் வயிறு எரியும், இந்த செத்து போடுறானுவ. இதுதான் காரணம். அது மாதிரி பொழைக்கணும் அப்படின்னு நினச்சா நல்லா இருக்கலாம். நம்ம அவங்களுக்கு தீங்கு செய்யணும், இதுக்கு மேலே அவன் பொழைக்கூடாதுன்னு நினைக்கிறனால தான் இதெல்லாம் போய் பண்ணுறாங்க சரிங்களா. ஏ
வேற என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்றீங்க நான் போய்?
ஏ டு இசட் எல்லாமே நம்மளை தேடி வந்தால் நல்லது மட்டும், கெட்டதுக்கு மட்டும் நாங்கள் இந்த கோயிலை பண்ணுறதில்ல.
ஆ. இப்போ ஒருத்தர் தொழில நஷ்டம் வந்துட்டாருன்னா இப்ப அவங்களுக்கு என்ன மாதிரியான
அதுதாங்க சொல்கிறேன், தொழில் நஷ்டமாயிருச்சுன்னா வந்தீங்கன்னா எதனால் அந்த நஷ்டம் அடைஞ்சு நம்ம வாக்கில் பார்ப்போம். ஏன் இதுக்கு வந்து திரு சரி பண்ணி கொடுக்க முடியுமா அம்மாவாலன்னு பா கேட்போம். இது எத்தனை நாள் சரி பண்ணி கொடுப்ப அப்படின்னு கேட்டுட்டு அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவோம்.
தற்கொலை முயற்சியோட ஒருத்தர் இருக்காருன்னா அவரை மாத்துவீங்களா?
தற்கொலை முயற்சியோட மாத்திரம் மாற்றிடலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வெளியே சொல்லக்கூடாது, ஏன்னா ஒரு அரசியலில் பெரும் புள்ளி. ஈரோட்டில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக், மூளையில் பார்த்தீங்கன்னா நரம்பு கட்டாயிருச்சு. அவரை வந்து க ஒரு அரசியல் பிரமுகரே ஜிஹெச்சில் சேர்த்து ஃபோன் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. டாக்டர் வந்து நாலு மணி நேரம் தான் காப்பாற்ற முடியுன்ட்டாங்க. அதே இதை ஒரு நாலு மணி நேரத்தில் திரும்ப சேலம் கூட்டு வந்து இங்கேயும் அந்த பிரமுகர் ஃபோன் பண்ணி சொன்னார். அதையும் அப்படி தான் அங்கேயும் சொல்லிட்டாங்க. அவங்களுக்கே நம்ம தான் இங்கே அம்மாட்ட வாக்கு கேட்டு காளி அம்மா வச்சு அந்த உயிரை காப்பாற்றி கொடுத்துரும். டாக்டர் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் செத்துருவான்னு சேலத்தில் சொல்லிட்டாங்க. அந்த ரெண்டு மணி நேரத்தில் நம்மளை எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வண்டியில் போய் சீட்டு கட்டி அம்மா காளி அம்மா வச்சு சரி பண்ணி கொடுத்தாங்க.
இறக்க போறோம்னு சொன்ன டாக்டரை நீங்க காப்பாத்துறீங்க.
ஆமாம், இன்ன வரைக்கும் அவர் உயிரோட்டில் இருக்காரு, ஈரோட்டில் தான் இருக்காரு, ஈரோட்டில் பவானிக்கிட்டு இருக்காரு, இன்னும் உயிரோட இருக்காரு.
டாக்டரே காப்பாற்ற முடியாதுன்னு சொன்ன பேச.
ஆமாம், ரெண்டு மணி நேரத்தில் இது ப்ரூவ் பண்ணியிருக்கேன்.
ஆ,
ஒரு அமைச்சரே ஒரு ஃபோன் பண்ணி சொல்லி என்ன சொல்றது, அப்போ எவ்வளோ கேர் எடுத்து டாக்டர் பார்ப்பாங்க.
ஆ.
அப்படி கேர் எடுத்துமே இதுக்கு முடியாத இப்போ கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையே நான் காப்பாற்றி கொடுத்துருக்கேன். அது எந்த அமைச்சர்னு சொல்ல விரும்பல, இருந்தாலும் அதையும் நான் காப்பாற்றி கொடுத்துருக்கேன். இன்னும் நீங்கள் மூளையில் நரம்பு வெடிச்சு ஆஸ்பத்திரி போய் போயிருக்காங்க. புருஷனை அனுப்பிச்சி விட்டு பொண்டாட்டி இங்கே வந்து என்கிட்ட கயிறு வாங்கிட்டு போணுச்சு.
இப்போ பொதுவா இப்போ இந்த விஷயத்தையெல்லாம் தவிர்த்து இப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான்.
காப்பாற்றி. ம்
அந்த பொண்ணு எனக்கு வேணும்னா நீங்க பண்ணி கொடுப்பீங்களா?
அந்த மாதிரி விஷயத்துக்கு நான் போகிறதே இல்லைங்க. லவ்வை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல, கெடுக்கிறது இல்லை, அதை வாழ வைக்கிறது இல்லை. ஏன்னா அந்த மாதிரி விஷயத்துக்கு நான் போகிறதில்ல. அது அவங்க அவங்களோட தனிப்பட்ட விஷயம்.
ஆ.
அதனால அந்த மாதிரி விஷயம் அது பண்ணலாம் சாத்தியம்.
இல்ல அங்க பண்ணலாமா?
ஆனால் நான் இங்கே பண்ணுறதில்ல. எனக்கு பண்ண தெரியும், ஆனால் பண்ண மாட்டேன். கணவன் மனைவி சொல்கிறீங்களா, பிரச்சனை ஏதாவது சேர்த்து வைக்கிறேன், சண்டை சச்சரவுக்கு தான் ஆஃப் பண்ணி தரேன்.
இந்த இந்த பொண்ணை நான் அடைஞ்சே ஆகணும்னு எவனா வந்தானா?
லவ்வு அது வேண்டாம். அது நம்ம அவனுக்கு செய்யறது நன்மை, அந்த பிள்ளையோட அப்பா அம்மாவுக்கு செய்கிற பாவம் நம்ம. அதனால அதில் அந்த மாதிரிலாம் தான் எனக்கு கான்டாக்ட் பண்ண வேண்டாம், அப்படிலாம் செய்ய மாட்டேன். அது அவங்க தனிப்பட்ட விஷயம். பிடிச்சா நீங்கள் கட்டிக்கிங்க. மனசு மனசு சேர்ந்தாதான் கல்யாணம். நம்ம மாந்திரிகத்தெல்லாம் கல்யாணம் பண்ணால் அது நல்லா இருக்காது. அது அது நம்ம செய்கிறதில்ல.
சில பேர் கல்யாணம் எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடும், நிச்சயம் எல்லாம் பண்ணிடுவாங்க.
ம்
திடீர்னு ஏதோ ஒரு விஷயத்தால நிச்சயம் கேன்சல் ஆயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க திருப்பி சேர்த்து வைப்பீங்களா?
விருப்பப்பட்டா ஒருத்தர் வந்து கேட்டால் சேர்த்து வைக்க கூடாது, ரெண்டு பேரும் கேட்டால் சேர்த்து வைக்கலாம்.
ஆ, ஆ,
ஏன்னா நம்ம மன அது இப்போ தானே சொன்னேன், மனசு மனசு இருந்தால் சேர்த்து வைக்க முடியும். ஒருத்தர் அந்த பொண்ணு காசு ஏன்னா வேணான்னு சொன்னால் ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். அது என்ன நியாயமான காரணம்னு பார்க்கணும்.
ஆ.
இவன் மேலே தப்பு வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு வேணான்னு பண்ண வாட்டி திரும்ப நம்ம வலுக்கட்டாயமாக சேர்த்து வைக்க மாந்திரிகத்தில் சேர்த்து வைக்கக்கூடாது. அது அது மட்டும் மனசுக்கு பிடிச்சவங்க வாழ்த்துமே யாராக இருந்தாலும் அது தேவையில்ல. மீதி பிரச்சனைலாம் நம்மளை தேடி வாங்க. தொழில் மெயினாக தொழில் முன்னேற்றம் அடையணும்னா நம்மளை தேடி வாங்க. கண்டிப்பாக யாகம் பண்ணுங்க, முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அம்மா கலியுகத்தில் அவங்க நல்லாவே வளர்ப்பாங்க. ஏவல் பிரச்சனை இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? அதான் சொன்னல, ஏவல் சிம்டம்ஸ்லாம் சொல்லியிருக்கேன், எடுத்ததையும் இன்னைக்கு காமிச்சிருக்கேன். அச்சடை எப்படி போடுவேன்.
பொதுவா அந்த ஏவல் பில்லி சூனியம் பொறுத்த வரைக்கும் சுடுகாட்டு பக்கம் போனாதான் அந்த மாதிரி தாக்குமா?
ஏங்க சுடுகாட்டு பக்கம் போனால் தாக்கு இல்லைங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் தான் போய் செய்வாங்க.
ஆ.
நம்ம ஏவல் ஒருத்தருக்கு செய்யணும் அப்படின்னா அதை ஒரு உருவம் போட்டு ஒரு முட்டையில அந்த பொம்மை வயிற்றுல அந்த முட்டையை வச்சு அவங்க பேரை உச்சாட்டம் பண்ணி அதில் தான் செஞ்சுட்டு எரிமேடையில தான் போட்டு வருவாங்க. அது ஆமாம், அதாங்க கடைசியாக வந்து ஆள் சாவறது தான் அது நிலமை.
ஒரு ஆளே காலி பண்ணலாமா ஏவல்?
இது வந்து பாவப்பட்டது தான். அதை என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி நம்மகிட்ட மா இந்த மாதிரி மாந்திரிகத்தில் போய் பார்க்குறாங்க, தெய்வத்து அருளில் பார்க்குறாங்கன்னா அதை சுத்தம் பண்ணோம்னா நம்மளை நம்ம வந்து அதை சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், ஆளை காப்பாற்றி கொடுத்துட்டு இருக்கோம். அது எப்படி சுடுகாட்டில் போய் செய்கிறாங்களோ அதை போய் சுடுகாட்டில் தான் அழிக்க முடியும்.
இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இப்ப வர்ற பிரச்சனை பொதுவா பாத்தீங்கன்னா இப்போ தண்ணி அடிச்சுட்டு வருவாங்க.
இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்க தண்ணியிலேருந்து விடுபட
விடுபட்டு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு ஒரு சேலத்தில் இன்னைக்கு வர வேண்டியது தான். அவங்க வந்து கும்பாபிஷேகம், ஊருக்குள்ளே கும்பாபிஷேகம்னால இன்னைக்கு வரல. வந்திருந்தா கண்டிப்பாக அவங்கள நீங்கள் பேட்டி எடுத்துருக்கலாம். அவங்க பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கல்யாணம் ஆகி பிள்ளைங்க ரெண்டு. அவங்க நிறைய டைம் பொண்டாட்டி சூசைடே அட்டன் பண்ணிருச்சு. குழந்தைய கூட்டிகிட்டு அப்பா அம்மா வீட்டுக்கே போயிட்டாங்க, முடியல. இது வரைக்கும் சரக்கு அவரால் விட முடியல. இந்த ஆலயத்துக்கு வந்து ஒரே தடவை தான் வந்தார். அவர் வாயால நான் சரக்கை விட்டுருணுன்னு சொன்னார். இப்போ இங்கே வந்துட்டு ஏழு நாள் போயிருக்காங்க. இந்த ஏழு நாளில் பார்த்தீங்கன்னா தினைக்கு சரக்கு அடிச்சிரு, ஒரு நாள் தான் அடிச்சிருக்காரு.
ஓ,
ஒரு நாள் தான் அடிச்சிருக்காரு.
வாரத்துல ஒண்ணு இப்போ.
இப்போ ஒரு நாள் வந்துட்டு போனது ஒரு நாள் தான் அடிச்சிருக்காரு.
ம்.
யாராக இருந்தாலும் அவங்க மனசு வைக்கணும், வச்சாதான் அதுலேருந்து மீண்டு கொண்டு வர முடியும்.
அதுக்கு ஏதாவது மருந்து ஏதாவது கொடுப்பீங்களா?
மருந்துலாம் கொடுக்கல, எல்லாமே தெய்வத்தை வச்சு சீட்டு தான் கட்டுறோம். சீட்டு பழம் மந்திரிச்சு கொடுப்போம், அவ்வளோதான். அதுலேயே க்யூர் ஆயிரும். ஆனால் நம்பி வரணும், அவ்வளோதான். அப்பா முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணார் தன்மகனே ஐயா கந்தனுக்கு முன் பிறந்த சாமிய விநாயகரே முன்னடவா. அப்பா என் வேலனுக்கு முன் பிறந்த சுவாமி விக்னரே முன்னடவா. அப்பா பேரை வயிற்றோனே பெருச்சாலி வாகனே காரணமால் மருகா சாமி என் கற்பகமே முன்னடவா. ஐயா நீ ஒற்றை கொம்போனே மையா தன் மகனே என் கற்றை சடை அணிந்த ஐயா கங்காதரன் மகனே ஐயா வித்தைக்கு விநாயகரே சாமி வேலுண்டூர் மால் மருகா ஐயா முன்னடைவ பிள்ளையார்க்கு சாமி கர்நாடக பொன்னாலோ என் கால் சிலம்பு முத்தாலோ என் முத்தாலே தண்ட கொஞ்சம் என் செல்வ கணபதியே உன் சீர்வாத நான் மறவே. அப்பா என் மாதா பிதா தெய்வங்களை மண்டியிட்டு சரணம் சொல்லி கோடி சரணம் அம்மா கும்பிட்டு நம்ம உன் பாதம். அப்பா என் குருவே குருவென்று குருபாதம் தஞ்சம் என்று என் குலத்தங்கரையோரம் குருவாக்கு தந்தவரே ஐயா தங்கரையோரம் சுவாமி அருள்வாக்கு தந்தவரே உன் பாதம் சரணமப்பா நம் பணிதனப்பா என் நேரம். அம்மா என் தாயே கலைவாணி அம்மா ஏகவல்லி நாயகியே அம்மா வாணி சரஸ்வதியே அம்மா என் வாழ்க்கையில் குடியிருந்து நல்லோசை தாரும் அம்மா. அம்மா என் குரலும் தடுமாறாமல் குரலோசை தாரும் அம்மா. அம்மா தாயே சரணம் என்றே நம்ம சங்கரியே நான் சரணம். அம்மா நீ சாய்ந்தால் சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம் இருந்தால் ஆடபுரம் இனி இருந்தால் கண்ணபுரம் ஐயா கண்ணபுரத்தாலே காரண சமுந்திரியே அம்மா நல்ல முத்து மாரியரே நான் என் தங்கையரே. அம்மா உன் கரகா பிறந்ததம்மா உத்திரச பூமியில உன் சூளம் பிறந்ததம்மா துலங்கம்மா மண்டபம்மா அம்மா உன் பிரம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டி சந்நிதியில். அம்மா உனக்கு மூன்று கரகம் அம்மா முத்தான பூங்கரகம் உனக்கு ஐந்து கரகம் அம்மா சிந்தாடு பூங்கரகம் அம்மா உனக்கு ஏழு கரகம் அம்மா இழந்தாலும் பூங்கரகம் அம்மா வேப்பிலையல் பூங்கரகம் வீதி விளையாடி வர அம்மா பச்சிலையல் பூங்கரகம் பறந்து விளையாடி வர.
அம்மா என் கன்னிமார் தெய்வம் எல்லாம் கை கொடுக்க ஓடி வாங்க. அம்மா நீங்க அக்கா தங்க ஏழு பேரும் சாமி அழகாக ஓடி வாங்க. அம்மா ஆத்துல தலைமொழிகி அரைச்ச மஞ்ச தான் பூசி அந்த குளத்துல தலைமொழிகி என் குங்குமத்தால் பொட்டுமிட்டு அம்மா என் கன்னிமார் தெய்வம் எல்லாம் சாமி கை கொடுக்க ஓடி வாங்க. அம்மா அந்திக்காளி சந்திக்காளி ஆகாசலே காளி உச்சிக்காளி உருமக்காளி ஊர்காக்கு நல்ல காளி அம்மா கருங்காலி செங்காளி என் கானகத்தில் வாழ்பவளே அம்மா பொல்லாத காளி அம்மா பிணந்து ஏகாளி அம்மா உன் பாத சரணம் அம்மா நாம் படிந்தழைத்தனம்மா இந்நேரம். அம்மா உனக்கு இண்டு விறகடிச்சு இடுகாட்டில் தீமூட்டி அம்மா உனக்கு சொல்லி விறகடிச்சு சுடுகாட்டில் தீமூட்டி அம்மா சாம்பல் பறக்குதம்மா நடுசாம வேலையிலே அம்மா மல்லாந்து படுத்தவளே மாயானம் காத்தவளே அம்மா அங்காம் பெருத்தவளே ஆங்காரம் கொண்டவளே அம்மா அக்னியில் பிறந்த சக்தி ஆங்காரம் கொண்ட சக்தி அம்மா நான் கூப்பிடு நேரம் இது என் குடங்கையில் வந்து நில்லும் அம்மா. அம்மா நீ கோழி முட்டை கண்ணழகி கோடாரி பல்லழகி அம்மா செக்க செமந்தவளே ஸ்ரீராமன் தங்கையரே அந்த மலையனூர் எல்லையிலே மல்லாந்து படுத்தவளே அந்த மலையனூர் எல்லை விட்டு மாதாவே வந்துறங்கு. அம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்கணுமா கூப்பிட்டால் போதாதா அம்மா உன்னை வா என்று அழைக்கணுமா வார்த்தை கேட்டால் போதாதா அம்மா உன் குழந்தையை அழைக்கிறம்மா வந்திடமா கொஞ்ச நேரம். அப்பா என் செல்ல கருப்பே சாமி சீரானலே கருப்பே அப்பா என் பொண்ணு கருப்பே சாமி போய் சொல்லலே கருப்பே கருப்பா கச்சா வரிஞ்சி கட்டி கருங்கச்ச சுங்கமிட்டு அப்பா வெள்ள குதிரை ஏறி வெட்டருவ கைபிடிச்சு அப்பா வெட்டருவ கைபிடிச்சு நீ வேகமாக வா கருப்பே. ஏ கருப்பா உன் காட்டா களைச்சி விடு கருணாய முன்னெடுப்பு அப்பா உன் செடியா களைச்சி விட்டு சென்னாய முன்னெடுப்பு. நீ ஆடருக்கும் கத்தியும் கருப்பா அடி வயிற்றில் தான் சொருகி கருப்பா நீ மாடருக்கும் கத்தியும் மடியில தான் சொருகி. ஏ அப்பா நீ எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கம்பு செல்லடமாடா அட தூக்கி வைக்கும் கால்களுக்கு துளசி மனை செல்லடமாடா அட மார் மேல செல்லடமா மடி மேல வீச்சருவா என் கருப்பா உனக்கு தோல் மேல சங்கிலியா தொடை மேல வீச்சருவா அப்பா ஆறு என வீச்சருவா அங்காரமா நீ எடுத்து கருப்போம் கண்கள் ரெண்டு பொறி பறக்க காத்தா எழுந்து வாடா. அப்பாந்தி முனி சந்தி முனி ஆகாசலே முனியா முச்சி முனி உருமு முனியா ஊர்காக்க நல்ல முனி அப்பா கருமுனி செம்முனியே காக்க வந்த எம்முனியே சுவாமி மந்திரம் காத்தவரே மகா முனிதரையே அப்பா வாழ்த்தி வரங்கொடையா வாழுருவி கைகொடையா.
அப்பா ராஜலிங்கம் அழகுள்ள எந்துரையே மதுரைய கச்சா வரிஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கமிட்டு அப்பா நீ வெள்ள குதிரை ஏறி வேட்டனை கைப்பிடிச்சு அப்பா வெட்டருவ தோல் போட்டு மதுரைய ஓடி வரணும்னு மதுரை அணி ஓடி வரணும்னு சாமி ஒத்தக்கால் ஊனமாச்சோ. அப்பா மதுரை பாஞ்சி வரணும்னு உனக்கு பாதிக்கால் ஊனமாச்சோ. அப்பா அரங்கம் சுரங்கம் அழகங்கள் மண்டபங்க சுவாமி ஐந்தடுக்கு ஏழு வாசல் அடுத்ததோ சொர்க்க வாசல். ஐயா சொர்க்க வாசல் உள்ளிருக்கும் ஸ்ரீரங்க ராமா சீதா தேவியரே என் பார்கடலில் பள்ளி கொண்ட என் பரந்தாம வாயவரே. அப்பா ஆளில மேல் பள்ளி கொண்ட என் ஹரிராம வாயவரே. அப்பா கைலாசநாதா என் கணக்கெடுத்து பாருமாடா. அப்பா ஏழுமலை ஆண்டவனே எங்கு இருந்தவனே அப்பா என் பெருமாளே கோவிந்தா என்று சொல்லி அப்பா உன்னை கோவிந்தா என்று சொல்லி கூவி அழைத்தனடா இந்நேரம். அப்பா அந்தி மாடா சந்தி மாடா ஆகாசலே மாடா அப்பா உச்சி மாடா உருவ மாடா ஊர்காக்கு நல்ல மாடா அப்பா சுடலையா மாடா மாடத்தி மாயான காத்தவங்க சாமி ஏமா பொழுதெல்லாம் எதிராளி வேலையில அப்பா கையில தீவட்டி சாமி கனத்த வந்த மேலேறிய என் பொல்லாத மாடவர புறப்படடா என்னோட. ஏ அங்க மாண்டவர நான் அழைக்க மன்னரே வழிகடையா அங்க நான் செத்தவர நான் அழைக்க சீமானே வழிகடையா உன் கால் சலங்க ஓசையில கரணரே வழிகடையா ஐயா மாடத்திய தான் அழைத்து ஐயனே வடிவிலையா. அப்பா ஐந்து வயதிலே அரியா பருவத்திலே எங்க அப்பா மாடைய முன்ன நம்பி அடிச்சண்ட சித்தெடுக்க சாமியா பத்து வயதிலே படிக்க பருவத்திலே எங்க அப்பா மாடா முன்ன நம்பி பார்த்தேன்ட சித்தெடுக்க ஐயா காட்டி கொடுத்து விட்டு கடக்க போய் நிக்காத சுவாமி அரண்மனை இருந்த என்ன அழைத்து வந்த நடுவீதி அப்பா கோட்டையில் இருந்த என்ன சாமி கொண்டு வந்த நடுவீதி மாடானா யாரா கால் பிடிப்பேன் எவரா தஞ்சம் என்பேன் ஐயா உன்னையா தஞ்சம் என்று சுவாமி உட்கார்ந்தட மந்தையில அப்பா மாடா வாழ்த்தி வரங்கொடடா வாழுருவி கை கொடடா அப்பா போற்றி வரங்கொடடா எனக்கு பேராதரவா நீரடா. அப்பா பெற்றவரே என் தகப்பா எனக்கு பேரு வச்ச ஐயாவே அப்பா வளர்த்தவரே என் தகப்பா எனக்கு வரங்கொடுக்கும் ஐயாவே அப்பா செத்து மடிந்தவரே தெய்வலோகம் போனவரே அப்பா மாண்டு மடிந்தவரே அந்த மாயான போனவரே அப்பா நீ செத்த இடத்துல செவ்வரளி பூத்தி இருக்கும் சுவாமி மாண்ட இடத்துல மல்லிகைப்பூ பூத்தி இருக்கும் அப்பா செவ்வரளி வாசனைக்கும் சேர்ந்து இருந்திடாம அப்பா மல்லிகைப்பூ வாசனைக்கும் மயங்கி இருந்திடாம அப்பா நாளைக்கு நேரம் இது என் அருகே இருந்த காரும் அப்பா அப்பா நான் கூப்பிட நேரம் இது என் தகப்பா என் குடங்க இருந்த காரும் அப்பா.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.